இந்த படத்தை எடுத்து தயாரித்து வெளியே வர்றது வந்து ஒரு தாய் வந்து குழந்தையை பெறதுக்கான சமம். அதனால இப்போ அக்யூஸ்ட்ன்ற படம் வந்து கஷ்டம் இருக்கான்னா உண்மையிலே பெரிய கஷ்டம். மார்க்கெட் பண்ற கஷ்டம். மார்க்கெட்டிங்ல வந்து எப்படி அலையணும், கையில பைய, கழுத்துல டை, வாயில பொய்.
Lokesh Kanagaraj மீட் பண்ணிருக்கீங்க நீங்க. சோ அவரு வந்து படத்துக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா.
படம் அவர் பார்த்துட்டாரா?
அக்யூஸ்ட் படத்தை பொறுத்த மட்டும் நல்லா இருக்கு. ஒரு சாதாரண ரசிகனா மக்களுக்கு பிடிக்குமா இந்த படம் வந்து ஒரு மாதிரி நல்ல ஃபுல் பேக்டா கமர்ஷியலா இருக்கு, மக்களுக்கு பிடிக்கும். ஓ ஏற்கனவே ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்க தலைவன் தலைவி நல்லா தான் ஓடுது. மாரிசன் வந்து அவங்க ரொம்ப எதிர்பார்த்தாங்க, ஆனா மோசம் இல்லை அப்படின்ற இடத்துல இப்போ அக்யூஸ்ட்ன்ற படம் வந்து போட்டி தான் போடுறோம். அது
அக்கார்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க special guest cinema analyst Gazali அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சுசீந்திரன். நல்லா இருக்கு சுசீந்திரன்.
ஒரு திரைப்படம் எடுத்து முடிக்கிறதுக்கும் தயாரிக்கிறதுக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து என்ன பேசுவாங்கன்னா, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறது சமம் அப்படின்ற மாதிரி வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையிலே வந்து அந்த அளவு பாடுபட்டு தான் எல்லா படத்தையும் எடுக்கிறாங்க. ஆனா வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் படம் நல்லா இருக்குப்பா, ஓகேப்பா, ஒரு ஆவரேஜ்ப்பா, இல்ல படம் மொக்கப்பா, யாரும் பாத்துறாதீங்க, தயவு செஞ்சு போயிடாதீங்க, ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி ஈஸியா வந்து ஒரு ரிவ்யூ சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க இன்னைக்கு. ஸோ ஒரு படம் எடுத்து முடிக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபடுறாங்க, என்னென்ன விஷயங்கள்னு சொல்லிட்டு இப்போ நீங்க ஒரு அக்யூஸ்டுன்னு ஒரு படத்துல வந்து நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த படத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் என்னென்ன விஷயங்களா ஃபேஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
சரி, ரொம்ப ஒரு விஷயம் சொல்லுவோம். பட்ட கஷ்டம் அப்படின்னா கஷ்டம் இல்லாமல் எந்த சாதனையும் இல்லை. ஓகே, ஸோ நம்ம வந்து வேலை செய்யாமல் எந்த நிகழ்வுகளும் நிகழாது.
ஆமா.
அப்புறம் வந்து இந்த படத்தை எடுத்து தயாரித்து வெளியே வர்றது வந்து ஒரு தாய் வந்து குழந்தையை பெறதுக்கான சமம் அப்படிங்கிறதுல இது சினிமா மட்டும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு மிக்சி தயாரிக்கிற கம்பெனி வச்சுருக்கீங்க.
ம்
அந்த மிக்சி வந்து எல்லாம் டிசைன் போட்டு ரெடி பண்ணி ப்ரொடியூ ப்ரொடியூஸ் பண்ணி மார்க்கெட்டுக்கு போனதுக்கப்புறம் மக்கள் வந்து அது விரும்பினா தான் அதுவுமே வந்து ஒரு தாய் வந்து குழந்தையை பெற்றுக்கிற மாதிரி.
ம்
ஓகே, இப்போ வந்து ஒரு மீடியா வந்து வச்சுருக்கீங்க. இந்த மீடியா வந்து நல்ல விதமாக மக்கள்கிட்ட வந்து போய் சேரணும், இதுவும் அதுதான். ஸோ எல்லா விஷயமும் ஒரு தாய் வந்து குழந்தை பெறக்கூடிய நிகழ்வு அல்லது அது கஷ்டம் என்னவோ அதே கஷ்டம் சினிமா மட்டும் இல்லை, ஈவன் அரசியலில் வர்றாங்க, எம்எல்ஏ ஆகணும் மந்திரி ஆகணும்னு நினச்சி வர்றாங்க. வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர்னு வந்துட்டு என்ன பாடுபட்டு அடி உத திட்டு வெட்டு குத்து, அது இது ஜெனரலாக உள்ளது.
ம்
அது இல்லாமல் நம்மளால் மக்களுக்கு நல்லது பண்ணி பேர் வாங்கி கல்யாணம் காது குத்து தெரிஞ்சவன் தெரியாதவன் பிடிச்சவன் பிடிக்காதவன் கோயில் திருவிழா ம மசூதிக்கு போகிறது இதுன்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் அப்படி போய் தன்னை வந்து பிரபலப்படுத்தி ஒரு இடத்துக்கு வந்து சேர்றது இருக்குல்ல, அவங்க பாட்டுன்னு குறை குறைச்சலான பாடா.
ஆமா.
அப்புறம் ஏதாவது ஏப்ரல் மேல வந்து எலெக்ஷன் வருது வச்சுங்களேன், அதுக்கு வந்து ஊர் ஊரா தெரு தெருவா அலையணும்ல, அந்த வெயிலில் வந்து எப்படி அலையணும்?
இல்லைங்க.
அப்போ அவங்களுக்கான அந்த ஈடுபாடு இது முடிச்சதுக்கப்புறம் வந்து வெற்றி அப்படின்னு வரும்போது ஒரு சுகப்பிரசவம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல்.
ம்
அதனால் இது வந்து சினிமாவுக்கு மட்டும் இல்லை.
ஓகே ஓகே
ஓகே, அதனால் என்னம்னா நம்ம சினிமா வந்து நம்ம இருக்கிற துறை ரொம்ப புனிதமானது பயங்கரமானது அப்படிங்கிறது இல்லை. சினிமா வந்து இது ஒரு தொழில்.
ம்.
ஓகே, நம்ம வந்து இறங்கி நல்ல விதமாக வேலை செஞ்சால் தான் நல்ல படம் வரும். ஓகே, இதை வந்து அடிப்படையில் வச்சுக்குவோம்.
ஓகே ஓகே
அதனால் இப்போ அக்யூஸ்டுன்ற படம் வந்து அதில் வந்து தயாரிப்புலேயோ அல்லது டெக்னிக்கலாகவோ அல்லது ஆர்டிஸ்டாவோ நான் வந்து ஈடுபடலை.
ம்
முடிஞ்ச படத்தை வந்து திரைக்கு கொண்டு போய் சேர்க்கறது என்னோட பணி.
ஓகே.
அதாவது ப்ரொமோஷன் அண்ட் ரிலீஸ், அந்த ரெண்டும்.
ம்
அதில் வந்து கஷ்டம் இருக்கான்னா உண்மையிலே பெரிய கஷ்டம். மார்க்கெட் பண்ணுற கஷ்டம் தான். மார்க்கெட்டிங்கில் வந்து எப்படி அலையணும், கையில் பைய, கழுத்தில் டை, வாயில பொய், இல்லை கிட்டத்தட்ட அதே தான்.
ஓகே.
அப்போ இதை வந்து ஒரு படத்தை வந்து படம் முதல்ல பார்த்துட்டு நல்லா இருக்கா, நல்லா இருக்கு, ஒரு சாதாரண ரசிகனா மக்களுக்கு பிடிக்குமா, இந்த படம் வந்து ஒரு மாதிரி நல்ல ஃபுல் பேக்டாக கமர்ஷியலாக இருக்குது, மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறோம்.
ம் ம்
பிடிச்சா அப்போ என்னெல்லாம் பண்ணணும், அப்போ பப்ளிசிட்டி என்னெல்லாம் பண்ணுறீங்க, உட்காந்து பேசணும், இது பண்ணுவோம். லோக்கல் சேனல்ல இருந்து, பேப்பர் ஆட்லேருந்து, அதுக்கப்புறம் டிஜிட்டல்ல இருந்து, எக்ஸ் தளத்துலேருந்து, இதில் இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு, அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கிற நம்ம பத்திரிகையாளர்கள் அவங்க வந்து press meet, press press show அப்படின்னு எல்லா விதத்துலையும் போட்டு மக்களுக்கு போய் சேர்க்கணும்.
ம்
அது வந்து ஓரளவு வந்து இந்த படத்தை அக்யூஸ்டு படத்தை பொறுத்த மட்டும் மக்களுக்கு ஓரளவு சேர்த்துருக்கோம். அது போக காலேஜ் காலேஜாக போயிருக்கும், Bangalore college, Coimbatore college, Erode college அப்படின்னு காலேஜ் காலேஜாக போய் அங்கே போனோன்னா அதில் என்ன ஒரு மைக்ரோ லெவலில் என்ன ஆகும்னா, அங்கே வந்து உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர், ஆயிரம் பேர், பெங்களூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பேர், இங்கே பார்த்தா ஆயிரம், அறநூறு, எழுநூறு அப்படின்னு நிறையா வந்து கலந்துக்கிட்டாங்களா.
ஓகே. ம்
அதில் அவங்கவுங்க வந்து கூட வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த இதை வீடியோ எடுக்கிறது, அது அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க குரூப்பில் பரப்புறது அப்படின்னா இது வந்து லட்சங்கள் வந்து கோடிகள் ஆகும் நமக்கே தெரியாமல்.
ம் ஆமாம்.
அப்போ இந்த அக்யூஸ்ட் அப்படின்ற ஒரு படம், நான் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏன்னா வேலை பார்த்தனால சொல்கிறேன், இந்த படம் வந்து இவ்வளோ பரவலாக எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கு.
ம்
அப்போ தேட்டரில் போடும்போது இந்த படத்தை ஒரு வாட்டி பார்த்துடலாமே, ஏதோ சொல்கிறாங்களே. அப்புறம் ட்ரெய்லரு ஒரு ரெண்டரை நிமிஷம் ட்ரெய்லரு, ட்ரெய்லர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
எல்லா ட்ரெய்லரும் உண்மையிலே எல்லா படத்துக்கும் ட்ரெய்லர் வந்து எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஸோ ட்ரெய்லர் நல்லா இருக்கு. இந்த ட்ரெய்லர் வந்து படத்தை பார்க்க தூண்டணும். ஓகே, இதில் வந்து என்ன, உதயா வந்து ஏஎல் உதயா அவர் வந்து லீட் ரோல் நடித்தது.
ம்
அப்புறம் கிட்டத்தட்ட ஈக்குவல் ரோல் வந்து அஜ்மல்.
அஜ்மல்.
அதுக்கப்புறம் கூட இருந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் கூட ஃபுல் சப்போர்ட் ரோல் வந்து யோகி பாபு.
ஓகே.
அதுக்கப்புறம் ஜான்விகா அப்படின்னு சொல்லி கன்னடத்து நடிகை நடிச்சிருக்காங்க.
ம்
உண்மையிலே அருமையான சூப்பர் நடிப்பு.
ஓகே.
கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து அப்படி ஒரு மாதிரி முகபாவனை அப்படி இருக்கும். அதே மாதிரி அஜ்மலுக்கு ஜோடியாக வந்து ஷயாந்திகான்னு சொல்லி ஒரு வெஸ்ட் பெங்கால் பொண்ணு.
ம்
அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து பழைய குஷ்பு மாதிரி இது மாதிரி வந்திருக்காங்களா. போன ப்ரெஸ் ஷோ போட்டு அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து நம்ம ஆட்கள்லாம் அவங்கள தான் சுற்றி சுற்றி நிறைய எடுத்தாங்க. ஏன்னா ஒரு கருப்பு கலர் சாரியில் வந்து ரொம்ப கவர்ச்சியாக வந்திருந்தாங்க.
ம் ஓகே.
நம்ம மக்களுக்கு கவர்ச்சி பிடிக்குமே இல்லை, அது இது தப்பாக சொல்லலை, இது வந்து ஒரு விளம்பர யுக்தி.
ஆ ஓகே. ம்
ஓகே, ஸோ அந்த மாதிரி இனி அவங்க ஒரு ரவுண்டு வர்றதுக்கு ரெண்டு பேருமே ரவுண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதயாவுக்கு வந்து இந்த படம் இன்னைக்கு இப்போ பேசிட்டு இருக்க நேரத்தில் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்
இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே வந்து ஆடியன்ஸ் வந்து நம்ம ரசிகர்கள் எப்படி வந்து அதை ஏ ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இதில் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட பத்து படத்துக்கு அடுத்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் போட்டி தான் போடுறோம். அது போக ஏற்கனவே ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்க தலைவன் தலைவி நல்லா தான் ஓடுது.
ம்
மாரிசன் வந்து அவங்க ரொம்ப எதிர்பார்த்தாங்க, ஆனால் மோசம் இல்லை அப்படின்ற இடத்துல இப்போ வந்து பெரிய போட்டி என்னன்னா ஹவுஸ்மேட்ஸ்னு சொல்லி சிவகார்த்திகேயன் தயாரிப்பு.
ம். ஆமாமா.
ஓகே, சிவகார்த்திகேயன் தயாரிப்பு அன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் ப்ரொமோஷன் போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது ஃப்ளைட்டில் வந்து ஒரு சிவகார்த்திகேயன், தர்ஷன், காளி வெங்கட் இந்த டீம் எல்லாம் ஒன்றா வந்தாங்க, உட்காந்து பேசிட்டு வந்தோம்.
ம். ம்.
ஸோ நல்லா எல்லாருக்குமே வந்து அந்த டென்ஷன் இருக்கும்ல.
ஆமா.
அதாவது சிவகார்த்திகேயன் வந்து அவ்வளோ உயரத்துக்கு போனதுக்கப்புறமும் ஒரு சின்ன படத்தை வந்து நல்லா இருக்கு அப்படின்னு கதையை நம்பி அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர் அந்த பாடு வர்றாரு.
ஆமா.
அப்போ அவர் அந்த பாடுபடும்போது இந்த இதில் வந்து நமக்கு யூஎஸ்பி யார் இருக்கா, யோகி பாபு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். உதயா ஏற்கனவே இருபத்தஞ்சி வருஷமா இருந்து நிறைய படம் நடிச்சிருக்காரு. இது வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் படம் மாதிரி அவ்வளோ எஃபர்ட் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இது வரைக்கும் எல்லாம் ஓகே.
ம், ம். ஓகே. ம்.
தேட்டர் போட வர்றோம்ல, அது என்னோட முக்கியமான பொறுப்பு.
ஆமா.
போட்டால் இவ்வளோ தேட்டர் தரலான்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. விநியோகஸ்தர்லாம் இவ்வளோ இவ்வளோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் நமக்கு சந்தோஷமா ஓகே இரநூறு ஸ்க்ரீன் நமக்கு வந்து கிடைச்சிடும் அப்படின்ற இடத்துல வந்து இந்த போட்டி வருது, அந்த போட்டி இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட இது வந்ததுக்கப்புறம் இல்லை சார் உங்களுக்கு நாற்பது போடுறேன்னு சொன்னோம், இப்போ இருபத்தஞ்சு தான் போட முடியும். ஐயோ இது பத்தாது சார், இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம்.
ஓகே.
அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம், நீங்கள் வந்து அங்கே பணம் கட்ட போகிறீங்க, எல்லாம் ஓகே தான்.
ம்.
இதை தாண்டி இந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் வந்து அழகாக போய் சேரணும் அப்படின்னா இந்த படம் நல்லா இருந்து ரசிகர்கள் வந்து பிடிக்கணும்.
ம்.
ஸோ இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் இன்னைக்கு வந்து ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து பிடிக்கும் நம்புகிறோம்.
ஓகே.
முதல்ல இந்த பேட்டி வெளியே வரும்போது இதோட ரிசல்ட் வந்திருக்கும்.
ம்.
ஓகே, அப்போது இது என்ன பாடு அப்படின்னா உண்மையிலேயே பெரிய மெனக்கடல். நம்ம இன்ஃப்ளூயன்ஸு, நம்ம வந்து பேசும்போது அவங்ககிட்ட பேசுறது, நம்ம மேலே அவங்க வச்சிருக்க மரியாதை, அப்புறம் இந்த படத்தை பற்றின மதிப்பீடு இருக்குல்ல. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ப்ரெஷ் ஷோ போட்டோம்.
ம்.
அந்த ப்ரெஷ் ஷோவில் வந்து பார்த்தவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது.
ஆ.
அதுக்கு மு முகத்துக்கு நேரம் எல்லாருமே பிடிக்கல மோசம் சொல்ல மாட்டாங்க. பொதுவாக விஐபிஸ் வர்றவங்க, பத்திரிகையாளர் அப்படி இல்லை. சார் கூப்பிட்டு என்னங்க படம் எடுத்திருக்காங்க இப்படி வந்து ஐயோ தாங்க முடியல அப்படிம்பாங்க. சார் தேவையான கூப்பிட்டு படம் பரவாயில்ல ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துக்கலாம் அப்படிம்பாங்க.
ம்.
அப்படி இந்த மாதிரி ஏன்னா அவங்க எக்கச்சக்கமான படம் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஒரு அடுத்து பெரிய படம் வருது, ஏற்கனவே பெரிய பெரிய படங்கள் பார்த்துருக்காங்க, பிரம்மாண்ட படங்கள் பார்த்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்கும்போது ரொம்ப சா சாதாரணமாக தெரியும், அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே முடியாது.
ம். ஓகே.
அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா படம் நல்லா இல்லைம்பாங்க, சுமாராக இருக்கும்பாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த மட்டும் இப்போ நல்லா எடுத்திருக்காங்களே பரவாயில்லையே, எதிர்பார்த்தது நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நான் நினைக்கிறது வந்து அவர் எடிட்டர் வந்து Praveen K L, editing super editing.
ம்.
அப்புறம் மற்றெல்லாம் சரியில்லை அப்படின்னு எல்லாமே அமைஞ்சிருக்கு.
ஓகே.
அமைஞ்சோன்னா படம் நல்லா இருக்கு. இப்போ இன்னைக்கு எப்படி ரசிகை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் ரெண்டு நாளாக இந்த இந்த விநியோகஸ்தர்கள்ட்ட பட்டிருக்க பாடு, நான் பட்டிருக்க பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஆனால் அதுக்காண்டி இது ரொம்ப பாடாப்பட்டேன் அதனால வந்து ஆதரிங்க அப்படிலாம் இல்லை.
ம். ஓகே.
பாடாப்பட்டிருக்கோம், ரிசல்ட் வரணும், நல்லா வந்துச்சுன்னா சந்தோஷம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு முக்கியமான வேலை இது.
ஆமா.
அதனால் இது வந்து நம்ம ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருக்கேன், நான் அதை சாதிச்சிட்டேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு டீ கடையில் டீ ஆத்துற மாதிரி இது ஒரு வேலை.
ஓகே சார், நீங்க இந்த ப்ரொமோஷனுக்கு வந்து நிறைய ஊருக்கு டிராவல் பண்ணிருக்கீங்க. அப்படி சமீபமா பார்க்கும்போது லோகேஷ் கனகராஜோட மீட் பண்ணிருக்கீங்க நீங்க. ஸோ அவரும் வந்து படத்துக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
படம் அவர் பார்த்துட்டாரா?
இல்லை இல்லை படம் பார்க்கல.
ஓகே.
நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு போகும்போது அதே ஃப்ளைட்டில் அவரும் வந்தார். அவர் எதுக்கு வந்தார்னா I think கல்லூரிக்கு வந்து காலேஜுக்கு வந்து போகிற வந்தார் நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனால் ஒரு கோபிநாத்திட்ட வந்து இன்டர்வியூ கொடுத்ததை ஃபுல்லாக பார்த்தேன்.
ம்.
அப்புறம் சில இன்டர்வியூக்கள்லாம் பார்த்தேன். ரொம்ப ஹம்பிளாக இதாக இருக்கார். அப்போ என்ன நினைப்பேன் பொதுவாக, ஆனால் பரவாயில்லையே திரைக்கு வெளியில் வந்து மனுஷன் நல்லா நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும்.
ம்.
என்ன இந்த மாதிரி பேசும்போது. இல்லைன்னா வந்து சிலர்லாம் பார்த்தா நான் அப்படி இது இப்படி அப்படின்னு சொல்லி அந்த பாடி லாங்குவேஜே வந்து சாதிச்சவங்க.
ஆ.
இன்னைக்கு lokesh kanagaraj வந்து டாப்ல சாதிச்சிருக்கிறாரு.
ஆமா.
அதாவது நீங்கள் அவர் சம்பளத்தை விட்டுருங்க, அவர் எடுத்த படங்கள் இருக்குல்ல வரிசையாக வந்து வெற்றி வெற்றி பெரிய வெற்றி மிகப்பெரும் வெற்றி சூப்பர் வெற்றி மெகா வெற்றி இப்படித்தான் படம்.
ம். ஆமா.
எந்த இடத்துலையும் கீழே இறங்கவே இல்லை. ஸோ இப்பேற்பட்ட வெற்றி இன்னைக்கு வந்து அடுத்து வந்து கூலின்னு ஒரு படம் வந்து பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அப்போது அதில் வந்து இங்கே தென்னகத்தின் சூப்பர் ஸ்டார் rajinikanth இருக்காரு, அப்புறம் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அமீர்கான் இருக்காரு.
ஆமா.
இப்போ யார் இல்லைன்றீங்க? நாகார்ஜுனா இருக்கிறாரு, மலையாளத்துல ஆள் இருக்காங்க, இங்கே வந்து உபேந்திரா இருக்காரு, இங்கே வந்து rajini யும் சத்யராஜும் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் முப்பத்தாறு முப்பத்தெட்டு வருஷமா இணைஞ்ச இணைஞ்சிருக்காங்க.
ஆ.
சத்யராஜ் இருக்கிறாரு.
ம்.
யார் இல்லை? இவ்வளோ பெரிய இது. அது போக இவரோட படம் இவ்வளோ பெருசா என்ன சொல்றாருன்னா ஆயிரம் கோடி கலெக்ட் ஆகும், ஆயிரம் கோடி தாண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. ஆயிரம் கோடி வந்து கலெக்ட் பண்ணா தான் நல்ல படம் அப்படி இல்லை. சுமாரான படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணலாம், நல்ல படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணா கம்மியா இருக்கலாம். அது வந்து நமக்கு இந்த படத்துக்கான தரம் இல்லை.
ம்.
ஆனா படத்துக்கான வியாபாரம் ஒன்று இருக்குல்ல, இவ்வளோ பேரை வச்சு ஹேண்டில் பண்ணக்கூடியது.
ஆமா.
இப்படி பண்ணும்போது நாங்கள் வந்து நாங்கள் ஃப்ளைட்டில் உட்காந்துருக்கும் போது பார்க்குறோம்.
ம்.
பார்க்கும்போது அவர் உதயா பார்க்குறாரு, அஜ்மல் பார்க்குறாரு, டேனின்னு ஒருத்தர் பார்க்குறாரு, அப்புறம் நான் பார்க்குறேன். நான் வந்து நம்ம வந்து எப்படின்னா இன்னும் வந்து பெருசாக ஒன்றுமே இல்லை சினிமாவில் இல்லை.
ம்.
ஆனால் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம், நிறைய பேர் பார்க்குறோம், பழகுறோம், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், கதைகளை பற்றி பேசுகிறோம், நிறைய பார்க்குறோமா.
ஓகே.
அவர்கிட்ட வந்து கை கொடுத்து அப்படி கை கொடுக்கும்போது ரொம்ப எதிர்த்து சார் Gazhali சார் உங்களுக்கு தெரியும் சார், நான் வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு வந்து உண்மையில நம்ப முடியல.
ஓகே.
அதாவது நம்மளை வந்து ப்ளீஸ் பண்ணுறதுக்காக சொன்னாரா நெசமாவே சொன்னாரா அதெல்லாம் தெரியாது. ஆனால் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இந்த அக்யூஸ்ட் படம் வந்து ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது, உங்களை வாழ்த்துனா கண்டிப்பாக சார் அப்படின்னாரு. இறங்கி வந்ததுக்கப்புறம் வந்து வெயிட் பண்ணார். வந்தோடனே வாங்க சார் சொல்லிடுவோம். அப்புறம் நம்ம ஆட்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க, ஆர்டிஸ்ட் வந்துட்டு இருக்காங்கன்னா சரி ஓகே சார் அப்படின்னு வெயிட் பண்ணுறாரு.
ஓகே.
அங்கே ஏ ஏர்போர்ட்டில் வந்து அந்த இது பிளாட்ஃபார்ம் வெயிட் பண்ணும்போது சார் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு.
ம்.
இவ்வளோ பணிவெல்லாம் தேவையில்லை, ஆனால் இயல்பாகவே அப்படித்தான் இருக்கிறாரு.
ஓகே.
அந்த இயல்பு வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவர் பேட்டி கொடுத்தார்ல கோபிநாத்திட்ட, அப்போ என்ன சொல்றாரு அவர், rajinikanth வந்து இவ்வளோ படம் எடுத்து இத்த ஐம்பது வருஷம் ஆச்சு சினிமாவுக்கு வந்து, இவ்வளோ படம் எடுத்து இவ்வளோ படம் நடிச்சு இவ்வளோ பேர் இவ்வளோ சாதிச்சு இது சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்துக்கு தகுதியாக வந்து தக்க வச்சுக்கிட்டு அவரை அவரை வந்து முறியடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் ட்ரை பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்படி முடியாத அளவுக்கு அவர் உயரத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து இவ்வளோ சாதாரணமாக இருக்கிறாருன்னு அவரை பார்த்தோன்னே நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தோணுச்சு. ஏ ரஹ்மான் பேட்டியில் அடிக்கடி பார்ப்போம், நம்ம வந்து எல்லாத்தையும் கடவுள் மேலே இறைவன் மேலே பாரத்தை போட்டு நமக்கு ஒன்றுமே இல்லை, we are nothing அப்படின்னு ஒரு ஃபீல் வரும் அப்படின்னா அந்த ஃபீலிங் வந்து அவர் பேசும்போது அந்த முகத்தில் அந்த பாடி லாங்குவேஜ் சொல்லும்ல, அதில் தோ தோணுச்சு.
ம். ஆமா.
அப்போது அவர் வந்து இயல்பாகவே அப்படித்தான் இருக்கார், நடிக்கலை அப்படின்னு தோணுச்சு.
ம். ஓகே.
அப்போ அந்த இயல்பு இருக்குல்ல, அந்த இயல்புக்குள்ள சாதாரண சாஃப்டா இப்படி பேசுகிற இயல்புக்குள்ள இவ்வளோ வன்முறையா அப்படின்னு தோணுச்சு.
ம்.
படத்துல பார்த்தா ட்ரக்ஸு, துப்பாக்கி, அது பயங்கர வன்முறை. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் படத்தில் வந்து விஜய் சேதுபதி வந்து அப்படிலாம் பார்க்கவே முடியாது.
ம்.
அவ்வளோ பெரிய வன்முறை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு பயம் வரும். அப்போ மனசுக்குள்ள இவ்வளோ வன்முறை வந்து உள்ள ஊர்னா மட்டும்தான் அது வெளிப்படும்.
ஆமா.
ஆனால் ஒரு என்னது அமைதியாக இருக்கிற ஆழ்கடலில் வந்து உள்ளுக்குள்ள அவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி lokesh kanagaraj வந்து அப்படி தோணுச்சு எனக்கு.
ம்.
ஆனால் மற்ற மக்கள்கிட்ட வந்து சக மனுஷங்கிட்ட அவ்வளோ இயல்பாக அவ்வளோ அருமையாக பழகினார் அப்படிங்கிறது தான்.
ஓகே. நம்ம நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.